Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். நடுவில் ஒரு கொஞ்ச நாள் வீடியோவே போட முடியல. வினோத வாய்ஸ் சேனலில் சொன்னதை சொன்னது தான், ஆனாலும் இங்கேயும் நம்ம சொல்லிடுவோம் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். கடுமையான சளி தொல்லையாக ஆகி இருமி இருமி இந்த இடம் ஃபுல்லாக வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? இந்த பகுதி, இந்த இடது பக்க நெஞ்சு பகுதியில் ஃபுல்லாக செமையான வலி. வலினா பெட்டை விட்டு எந்திரிக்க கூட முடியாத அளவுக்கு வலி. அப்படியான வலியில் கடைசியில் பயந்து போய் ஒரு வேளை ஹார்ட் அட்டாக்காக இருக்குமோன்னெலாம் வீட்டில் எல்லோரும் பயந்து அவசர அவசரமாக ஹாஸ்பிட்டல்லாம் போய் ஒரு வழியாக இசிஜி எல்லாம் எடுத்து பார்த்து ஒன்றும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு உறுதி செஞ்சு அப்புறம் கொஞ்சம் மருந்து மாத்திரைகள்லாம் கொடுத்து இப்போ ரெண்டு நாளாக கொஞ்சம் பரவாயில்ல, தொண்டையெல்லாம் ஓரளவுக்கு இது சமாளித்து பேசுகிற அளவுக்கு த வந்துருச்சு. இன்னும் இரண்டு நாட்களில் முழுமையாக தேறி வந்துடுவேன்னு நம்புகிறேன். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. என்ன உங்கள் ஐ மீன் உங்கள் அன்புக்கு மிகவும் நன்றி. நாம் இன்னைக்கு கிருஷ்ணவேல் சினிமாஸில் எந்த படத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னா, படத்தின் பெயர் ரெட் ஒன். ரீசெண்டாக வந்த படம் தான். நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது, இதுலேயும் இருக்குது, ப்ரைம்லேயும் இருக்குது. ரெண்டில் எதில் வேணாலும் நீங்கள் பார்க்கலாம். படம் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட். என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்மஸ் தாத்தா என்பது ஒரு கற்பனை அல்ல, அவர் உண்மையிலே இருக்காரு. சரியா? அந்த படத்தோட கதையில் அப்படி இருக்கிற அந்த கிறிஸ்மஸ் தாத்தா திடீர்னு யாராவது கடத்திட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு பிளாட்டை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய ஆக்ஷன் ஃபிலிம் எடுத்துருக்கிறாங்க. அதுதான் அதில் பெரிய விஷயம். அதாவது கதைன்னு பெரிய கதையெல்லாம் ஒன்றும் கிடையாது, பார்க்க அவ்வளோ விறுவிறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு கதை. அப்போ சார் அங்கே மட்டும் அது மாதிரிலாம் எடுத்தால் ஒத்துக்கிறீங்க, இங்கே எடுத்தால் ஒத்துக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டால், அங்கே அந்த கதையின் மூலமாக யாரையும் பிறப்பால் உயர்ந்தவர்னோ பிறப்பால் தாழ்ந்தவர்னோ சொல்லலைன்றப்போ அந்த கதை ஆபத்து இல்லாத கதை. வெறும் பக்தியை மட்டுமே, பக்தின்ற ஒரு மூட நம்பிக்கையை மட்டும்தான் வளர்க்கக்கூடிய கதை. இங்கே வந்து நீங்கள் எடுக்கிற கதையெல்லாம் என்ன பண்ணுது, பக்தின்ற மூட நம்பிக்கையோடு சேர்த்து சாதின்ற கொடுமையும் சேர்த்து பரப்புது. அப்படிங்கிறதுனால தான் இந்த கதைகளை நான் ஆதரிப்பதில்லை. சரி, கதை என்ன அப்படின்னா, கிறிஸ்மஸ்க்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாமெல்லாம் பார்ப்போம்ல, இந்த மாதிரி மால்களில் போய் பார்த்தோம்னா ஒருத்தர் கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் போட்டிருப்பாரு. அதுக்கப்புறமா குழந்தைங்கள்லாம் வருவாங்க, உட்காருவாங்க, உட்காந்து அவர் கூட ஃபோட்டோ எடுப்பாங்க, அவர் எல்லாருக்கும் சாக்லேட் கொடுப்பாரு, அப்படியே பண்ணுவாங்களே. அது மாதிரி ஒரு காட்சி நடந்துகிட்டு இருக்கும். அது முடியும் போது அவருக்கு ஒரு பாடி கார்டு மாதிரி ஒரு ஆள் வருவார். அவர் நம்ம டுவைன் ஜான்சன் தான் வருவார். அவர் வந்து இவரை கூட்டிகிட்டு பின்பக்கமாக வெளியே போவாங்க. பார்த்தா ஒரு பெரிய கார் நிற்கும். அந்த காரில் ஏறி போனால் கிறிஸ்மஸ் தாத்தாவோட ஒரிஜினல் ஸ்லட்ஜு நிற்கும். ஸ்லட்ஜுனா வேற ஒன்றும் இல்லைங்க, இப்படி வளைவாக ஒரு கட்டை வச்சு அதில் ஒரு கூடை மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. அது வந்து பனி பிரதேசங்களில் ஓட்டக்கூடிய வண்டி. அதில் ஆட்கள் ஏறி நின்றுப்பாங்க. நாய்கள் இல்லைன்னா மான்களை கட்டி, காட்டு மான்களை கட்டி ஓட விட்டா அது இழுத்துக்கிட்டே போகும். ப இந்த கீழே வந்து பட்டையாக இருக்கும், சக்கரம் இருக்காது. அதுதான் ஸ்லட்ஜும்பாங்க. அந்த அது இழுத்து அந்த பனியில் சறுக்கிக்கிட்டே போவாங்க. அது மாதிரி ஒரு வண்டியில் ஏறி இவர் போவார். இவர் போகும்போது இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோக்ராமர் ஒருத்தன், அவன் வந்து சூதாட்டம் பண்ணி சூதாட்டத்தில் தோற்றுருவான். தோற்றுறது மட்டும் இல்லாமல் சோகத்திலே வந்து அவன் பையனை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வருவான். அப்போ அவனுக்கு ஒரு ஃபோன் வரும். ஃபோன் வந்தோடனே எங்களுக்கு ஒரு விஷயத்தை நீ கண்டுபிடிச்சி கொடுத்தனா இவ்வளோ பணம் தரோம் அப்படின்னு அந்த கால் சொல்லும். சரி அப்படின்னு சொல்லிட்டு இவன் போவான். இவன் போய் அவ அவன் கம்ப்யூட்டரில் உட்காந்து நோண்டிகிட்டு இருப்பான். இப்போ இவங்க எல்லாரும் இந்த கிறிஸ்மஸ் தாத்தா அவரோட பரிவாரங்கள் எல்லாரும் நார்த் போலில் இருக்கக்கூடிய அவங்களோட இடத்துக்கு போயிடுவாங்க. க நம்பப்படுவது என்னென்னா நார்த் போலில் குடியிருக்கிறாரு அப்படின்னு நம்பப்படுகிறது. அப்போ அங்கே போக போக போது அந்த உள்ள நுழைவாயில் ஓப்பன் ஆகும். அந்த நுழைவாயில் ஓப்பன் ஆகுறது ஒரு பெரிய பூகம்பம் போல ஜியாகிரபிக்கலாக ரெக்கார்ட் ஆகுது அப்படின்னு ஒரு கதையை சொல்லி போயிடும். அந்த ஜியாக அந்த பூகம்பம் மாதிரி ரெக்கார்ட் ஆச்சு இல்லை, அந்த லொக்கேஷனை இவன் நோட் பண்ணி இவன் யார்கிட்ட கேட்டானோ அவங்கள்ட்ட கொடுத்துருவான். கொடுத்த உடனே இவருக்கு பணம் டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். முடிஞ்சுதா? இப்போ கிறிஸ்மஸ் தாத்தாட்ட போனோடனே அந்த இவர் இருக்கார்ல, பாடி பில்டராக ஒருத்தர் கூட வருவார்லன்னு சொன்னேன், ஜான் டுவைன் ஜான்சன். அவர் வந்து என்ன சொல்றாரு, இல்லைங்க நான் இந்த வருஷத்தோட ரிட்டையர் ஆயிடுறேன், எனக்கு இந்த வேலை போர் அடிக்குது அப்படின்னு. சரி இந்த ஒரு கிறிஸ்மஸ்க்கு மட்டும் இருந்துட்டு போய் அப்படிம்பாரு. சரின்னு சொல்லிடுவான். சொல்லிட்டு வெளியே வருவான். வந்தால் திடீர்னு ஏதோ ஒரு பெரிய சத்தம் கேட்கும். ஒரு புது வண்டி வரும். அந்த வண்டியில் வந்து இப்போ ஒரு பூனையை கட்டிட்டு ஓடுற மாதிரி வண்டி வரும். எல்லாம் இவன் என்னென்ன அவசர அவசரமாக துரத்திட்டு போவான். ஒரு பெரிய சேஸ். என்னென்னா போய் பார்த்தா கிறிஸ்மஸ் தாத்தாவை காணும். அந்த வண்டியில் தான் கிறிஸ்மஸ் தாத்தா இருக்காருன்னா அவரை துரத்திக்கிட்டே போவான் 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 போவான். போய் பார்த்தா இவங்களோட ஏரியாவில் ஒரு இவங்க ஏரியா வந்து வெளி உலக பார்வைக்கு தெரியாத மாதிரி ஒரு பனி படர்ந்த டூமால மூடி இருக்கும். அந்த இடம் வெடிக்க வெடி வச்சு தகர்க்கப்பட்டு ஒரு பெரிய ஓட்டை இருக்கும். அது வழியாக அந்த வண்டி வெளியே போகும். அவங்க துரத்திட்டே போவான். கடைசியில் பார்த்தா அந்த வண்டியில் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி இவங்க எல்லா பக்கமும் தேடி கடைசியாக இந்த ஒரு ஒருத்தன் ஹேக்கர் இருந்தால அவன் தான் இதை கண்டுபிடிச்சான், இந்த இடத்த சொ சொல்லி கொடுத்துருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சி அவனை பிடிச்சி மிரட்டி விசாரிப்பாங்க. மிரட்டி விசாரித்தா அவன் சொல்லுவான், எனக்கு யாருன்னெலாம் தெரியாது, ஒருத்தன் வந்து என்கிட்ட இந்த மாதிரி இதை மட்டும் லொக்கேஷனை மட்டும் எனக்கு கண்டுபிடிச்சி கொடு, கண்டுபிடிச்சி கொடுத்தனா உனக்கு இவ்வளோ பணம் தரேன்னு தான் சொன்னான். அதை அந்த இன்ஃபர்மேஷன் யார்கிட்ட போகுதுன்னு கூட எனக்கு தெரியாது அப்படிம்பா. சரின்னு அந்த ஆள்கிட்ட கூட்டிகிட்டு போவோம்மா. உடனே அந்த ஆளை தேடி போவாங்க. போன உடனே அவன் சொல்லுவான், நீங்கள் பாருங்க இங்கெல்லாம் நிற்காதீங்க, அது பெரிய சண்டையாகிடும். அது சண்டை முடிஞ்ச உடனே இந்த பாருங்க இதெல்லாம் கேட்காதீங்க, அது வந்து அவங்களுக்கு அவன் நான் எனக்கு கிளைண்ட்டாக இருக்கிறவங்க வந்து எல்லா நேரமும் என்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவான். அதே நேரத்தில் பார்த்தா கிறிஸ்மஸ் தாத்தாவை ஒரு கண்ணாடி கூண்டில் அடைச்சி வச்சு அவர் உடம்புல இருக்க சக்தியை பூரா உறிஞ்சி ஒரு குளோப் மாதிரி ஒன்று செய்ய ட்ரை பண்ணுவார், பண்ணிகிட்டு இருப்பா இவன். என்னென்னா அந்த குளோப் வந்து ஒன்றும் கிடையாது, இந்த ஸ்னோ குளோப் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சும்மா தான் இருக்கும். நீங்கள் நல்லா இப்படி ஆட்டி விட்டீங்கன்னா சின்ன சின்ன துகள்களாக அப்படியே பறந்து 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 மெதுவாக பனி உழுவுற மாதிரியே உழுந்துக்கிட்டு இருக்கும். இது வந்து பெரும்பாலும் வெளிநாட்டில் எல்லாரும் அந்த கிறிஸ்மஸ் டைமில் கிஃப்டாக கொடுப்பாங்க, நாங்கள் உங்கள் வீட்லேயும் கிறிஸ்மஸ் கொண்டாடுங்க அப்படின்ற மாதிரி. அது மாதிரி ஒரு குளோப் வச்சுருப்பா, அதை வச்சு இன்னொரு டூப்ளிகேட் குளோப் ரெடி பண்ணுவா இந்த கிறிஸ்மஸ் தாத்தாவோட பவ பவரை வச்சு. சரியா? கதை ரொம்ப இழுக்குதுன்றீங்களா? சரி, இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக முடிப்போம். இப்போது அவ அவ பேர் என்னன்னு இவன் கேட்டவொடனே அவ க கடைசியாக அந்த பேரை சொல்லிடுவான், கைர்லா அப்படின்னு. கைர்லான்னொடனே இவனுக்கு தெரியும், யார் இவன் டுவைன் ஜான்சனுக்கு தெரியும், அவள் வந்து ஒரு தீய சக்தி படைச்ச ஒரு சூனியக்காரி அப்படின்னு. அவள் வந்து எப்போ என்ன சொல்லுவான்னா, தப்பு செய்கிறவங்கள தண்டிக்கணும் அப்படின்பா. கான்செப்ட் வந்து இது அவ்வளோதான். அதாவது கிறிஸ்மஸ் தாத்தா என்ன சொல்லுவாருன்னா, எல்லாரும் கேட்பாங்க, வளர்ந்தவங்கள கூட நீங்கள் தண்டிக்கணும், தண்டிக்காமல் மன்னிச்சு விட்டுறீங்களே ஏன் அப்படின்னு கேட்பா. இல்லை, அவங்களுக்குள்ளேயும் ஒரு குழந்தை இருக்குது, எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் எவ்வளவு வயதானாலும் அவர்களுக்கு உள்ளே ஒரு குழந்தை எப்போதும் ஒளிந்து கொண்டிருக்கிறது, அதை பார்க்க தெரிஞ்சா போதும், அதை பார்க்க தெரிஞ்சா குழந்தை தானேன்னு மன்னிச்சு விட்டுருவீங்க அப்படிம்பாங்க. ஸோ உங்களுக்கு யார் மீதாவது கோபம் இருந்தாலும் என்ன தவறு செய்திருந்தாலும் அவர்களை ஒரு குழந்தையாக எண்ணி மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்றது கிறிஸ்மஸ் தாத்தா தரப்பாகவும். இது கிறிஸ்மஸ் தாத்தாக்காக எழுதின கதை இல்லை, கதையில சொல்ல வர நீதின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த நீதி தான் சொல்லுது. அவர்கள் எவ்வளவு வயதானவர்களாக இருந்தாலும் வயதில் வளர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் செய்யும் சிறு சிறு தவறுகளை பெருசு பெருசுப்படுத்தாதீங்க, அதுக்கு ப அவங்கள தண்டிக்கணும், ப பனிஷ் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்றது இந்த கிறிஸ்மஸ் தாத்தா தரப்பு. இந்த சூனியக்காரி தரப்பு சொல்றது என்னன்னா, அதெல்லாம் கிடையாது, அது சின்னதோ பெருசா யாராக இருந்தாலும் தப்பு செஞ்சால் தண்டிக்கணும், மன்னிக்கிற வேலையே கூடாது அப்படிங்கிறது அவளோட தரப்பு. இப்போ இந்த இரண்டு தரப்புக்கும் தான் சண்டை அப்படிங்கிறது தான் பேச்சு. ஸோ இப்போ இதுக்கு நடுவில் அந்த இது பண்ணுறான்ல, அந்த ஹேக்கிங் பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பாதாள லோகத்தில் போய் அந்த கயிறுலாம் எங்கே இருக்கா அப்படின்லாம் தேடி கண்டுபிடிச்சி விசாரித்து அங்கேருந்து இன்ஃபர்மேஷன்லாம் வாங்கிட்டு வந்து ஒரு வழியாக அவள் இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தா, இவங்க இருந்தாங்கல்ல நார்த் போல், அதுலேயே ஒரு பேஸ்மெண்ட்டில் ஒரு ஃபேக்ட்ரி இருக்கும், அந்த ஃபேக்ட்ரிக்குள்ளே தான் அவள் இருப்பாள். இதுக்கு நடுவில் என்ன நடந்திருக்குன்னா, அவள் வந்து இந்த குளோப் டூப்ளிகேட் செஞ்சா பார்த்தீங்களா, அந்த குளோபை வந்து முதல்ல ஒரு இதில் போட்டு அனுப்புவாள். அனுப்புனா உலகத்தில் முதல்ல ஒரு ஆளை தண்டிக்கணும்னு அவள் முடிவு பண்ணியிருப்பாள்ல, அவனோட காருக்குள்ளே அதுக்கு ஒரு கிறிஸ்மஸ் கிஃப்ட் மாதிரி இருக்கும். அவன் ஓப்பன் பண்ணி பார்ப்பான், டமால்னு வெடிச்சிடும். வெடிச்ச உடனே என்ன ஆகிடும், அவன் செத்துருவான். அது வேற விஷயம். இப்போ இவன் கடுப்பாயிடுவான், நான் வந்து தண்டிக்கிறதுக்கு தான் செய்ய சொன்னேன், அவன் செத்தே போயிட்டான், இது அவனை தண்டிச்சிருந்தா அந்த குளோப் வந்து என்னை திரும்பி வந்திருக்கும் அப்படிம்பா. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்றப்போ அவன் பையன் வந்து கோவப்பட்டுக்கிட்டே இருப்பான் இவன்ட்ட, யார் இந்த ஹேக்கர்கிட்ட. அப்போ அந்த ஹேக்கர் வந்து அவன்கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு கிஃப்ட் இருக்கும், அங்கே வந்து ஒரு குளோப் இருக்கும். இவன் சொல்லுவான், அந்த குளோபை எடுக்காதராமா. அவன் பையன் எடுப்பான், எடுத்த உடனே காணாமல் போயிடுவான். ஃபோன் மட்டும் கிடக்கும், அவன் காணாமல் போயிடுவான். இப்போ எப்படியாவது போய் தேடி கண்டுபிடிப்போம்னு சொல்லிட்டு டுவைன் ஜான்சனும் இவன் இந்த ஹேக்கரும் என்ன பண்ணுவாங்க, நேராக வருவாங்க. வர்ற வழியில் பார்த்தா ஒரு பியானோ கிடக்கும் நடு ரோட்டில், காட்டு வழியில். அங்கே ஒரு பியானோ இருக்கும், அந்த அந்த குளோப் ஒன்று இருக்கும். இப்போ அது இந்த இவன் ஹேக்கர் என்ன சொல்லுவான், இல்லை நான் இதை எடுத்தால் என் பையன் இருக்கிற இடத்துக்காவது போக முடியும், நான் பா எடுத்துக்கிறேன்னு சொல்லுவான். எடுத்த உடனே பையன் இருக்கிற இடத்துக்கு போயிடுவான். அதுக்குள்ளே இவன் வந்து இடத்தெல்லாம் கண்டுபிடிச்சி எல்லாம் வந்து அங்கே ஒரு பெரிய சண்டையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும். இந்த குளோபுக்குள்ளே இருந்துக்கிட்டே அப்பாவும் பையனும் பேசுவாங்க. பேசும்போது பையன் வந்து தான் செய்த தவறுகளை எல்லாம் அப்பாட்ட சொல்லுவான். அப்பாவும் தான் செய்த தவறுகள்னு பையன்கிட்ட சொல்லுவார். இது ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி தவறுகளை ஒத்துக்கிட்டு வருந்தும் போது அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த குளோபு உடஞ்சி அவங்க ரிலீஸ் ஆயிடுவாங்க. சரியா? இப்போ கிறிஸ்மஸ் தாத்தாவையும் மீட்டுருவாங்க. மீட்டு வண்டி எடுத்துக்கிட்டு அவர் பரிசு பொருளோட கிளம்புவார். கிளம்புறப்ப அந்த இவ விச்சு மறுபடியும் வந்துடுவா. ஸோ ஒரு ஃபைனல் கிளைமாக்ஸ் ஃபைட்டு. அந்த கிளைமாக்ஸ் ஃபைட் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லவர்கள் வென்று விடுவார்கள். கிறிஸ்மஸ் தாத்தா வந்து வண்டியை கிளப்பும்போது என்ன சொல்லுவார், சரி நீங்களும் வரீங்களா, போய் கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படிம்பாரு. என்ன குஷியாக ஏறிப்பாங்க. அப்படி ஏறி உட்காந்து அப்பாவும் பையனும் உட்காந்து பேசிகிட்டே வருவாங்க. இவங்க இப்போ கிறிஸ்மஸ் தாத்தா போய் சர் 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 சர்னு ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயே இறங்கி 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 கிஃப்ட்டுகளை கொடுத்துட்டு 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 கொடுத்து எல்லாம் போட்டுட்டு போட்டுட்டு வந்துக்கிட்டே இருப்பார். அப்படியே அப்படின்ற மாதிரி காட்டுவாங்க. அப்போது டுவைன் ஜான்சன் பார்ப்பான். பார்த்தா அப்பாவும் பிள்ளையும் உட்காந்து பேசுகிற மாதிரி அவனுக்கு தோணாது. ரெண்டு சின்ன பசங்க உட்காந்து பேசுகிற மாதிரி தோணும். அவன் அப்படி ஆச்சரியமாக திரும்பும்போது கிறிஸ்மஸ் தாத்தா சொல்லுவார், இப்போ உனக்கும் அந்த மாதிரி பார்க்கறதுக்கு தெரியுதா, உன் கண்ணுக்கும் தெரியுதா அப்படின்னு கேட்பார். அதாவது எல்லார் மனசுலையும் ஒரு குழந்தை இருக்குன்றது உனக்கு தெரியுதா அப்படிங்கிறது தான் அந்த மொத்த க படத்தோட கருத்து. ஆக இது வந்து கிறிஸ்மஸை ப்ரொமோட் பண்ணுறதோ கிறிஸ்டியானிட்டியை ப்ரொமோட் பண்ணுறதோ கிறிஸ்மஸ் தாத்தா அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வச்சு காசாக்குறதோ அதெல்லாம் கிடையாது. அது மூலமாக அவங்க சொல்ல வந்த கருத்துன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு கருத்து. என்ன கருத்து? தவறு சிறுசாக இருக்கும்போதே நீங்கள் திருத்திக்கிங்க, வேற யாரும் தவறு செய்திருந்தாலும் அதை பெருசாக பொருட்படுத்தாதீர்கள்.
புரியுதா? பெருசாக பொருட்படுத்தாதீர்கள். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றன்று அன்றே மறப்பது நன்று. அதாவது தவறுகளை மன்னிக்க பழகுங்க. அடுத்தவங்க தவறுகளை நீங்க மண்டையில கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு போகும்போது யா என்ன நடக்குது அப்படின்னா, அவங்கள நினைச்சு நீங்க உங்க டைமை வேஸ்ட் பண்றீங்க. அதுதாங்க அந்த படத்தோட கருத்து. இப்போ நீங்க உங்களுக்கு வந்து ஒருத்தர் வந்து பணம் ஏதோ ஏமாத்திட்டாருன்னு வச்சுக்கிங்க, ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஏமாத்திட்டாருன்னு வச்சுக்கிங்க ஒரு பேச்சுக்கு. நீங்க அதையே வருஷ கணக்காக நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா என்னாச்சு? அந்த ஐயாயிரம் ரூபாய் போனது மட்டும் இல்லை, வருஷ கணக்காக உங்க நிம்மதியும் போச்சு. சரி ஓ போட்டு போடு அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சுட்டு விட்டுருங்க, மனசு நிம்மதி ஆயிடும். அதை தான் மறப்போம் மன்னிப்போம் அப்படின்னு சொல்லுது. மன்னிப்பது மிக முக்கியம் கிடையாது, அதை மறந்துடுறது அதை விட முக்கியம். அது அதை அதுக்கு காரணம் வந்து தவறே செய்து இருந்தாலும் எல்லாருக்குள்ளேயும் ஒரு குழந்தை இருக்கு. அவர்கள் ம உங்க மனசுக்குள்ளேயும் ஒரு குழந்தை இருக்கு, என் மனசுக்குள்ள ஒரு குழந்தை இருக்கு. நாம் எதிரில் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மனசுக்குள்ளேயும் ஒரு குழந்தைத்தனமான ஒரு குணம் இருக்கு. அந்த குழந்தைத்தனத்தை பார்த்து அவர்கள் செய்த தவறை பெரிதுபடுத்தாமல் மன்னிச்சு விட்டுருங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கருத்தாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக படத்தை பார்த்து ரசிங்க. நான் சொன்னதை விட இன்னும் நல்லா இருக்கும். பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.